வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தரித்திர யோகங்கள் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதன்மையானது இந்த கேமதுரும யோகம். அதாவது அதிர்ஷ்டத்தை, அதே மாதிரி பொருளாதாரத்தை, புத்தி கூர்மையை மழுங்குபடுத்தும் யோகம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமதுரும யோகம் அப்படின்னு இதுக்கு பேர். இது வந்து சந்திரனால் ஏற்படக்கூடியது. ஜாதகத்தில் ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் ராசியிலிருந்து முன்னும் பின்னும், அதாவது சந்திரனுக்கு ரெண்டாம் இடம், சந்திரனுக்கு பின்னாடி பன்னிரெண்டாம் இடத்தில் எந்த கிரகங்களும் இல்லாமல் இப்படி இருக்குது. அதே மாதிரி சந்திரனுடன் எந்த கிரகமும் இல்லை, சந்திரனிலிருந்து நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் அந்த கேந்திர பாவத்திலும் எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகம் கேமதுரும யோகத்தை கொண்டது. கேமதுரும யோகம் மற்ற யோகங்கள் எல்லாமே வந்து மழுங்குபடுத்திடும். நல்ல யோகங்கள் இருந்தாலும் வேலை செய்ய விடாமல் தடுக்கும். இதுக்கு பேரே பாருங்கள், இதுக்கு பலனே அன்லக்கி, புவர், அன்இன்டெலிஜென்ட். அன்இன்டெலிஜென்ட்டாக இன்றைக்கி எல்லாருமே படிக்கிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, டபுள் டிகிரி, டியூவல் டிகிரி வாங்க. இருந்தாலும் அந்த முடிவெடுக்கும் தன்மை வாழ்க்கையில் சில முக்கிய பொருளாதார, ஃபைனான்ஸு இல்லை ஃபேமிலி மேட்டர்ஸில் கொஞ்சம் தவறான முடிவுகள் எடுத்துருவாங்க. அதனால கஷ்டப்படக்கூடிய தீமைகள் விளைவிக்கும். நாம் தரித்திர யோகம்னு இன்னை இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஆறு வகையான விதிகள் போட்டிருக்கோம். அது இந்த கீழே இப்படி கிளிக் பண்ணிங்கனாவே இந்த யூடியூப்பில் ஓப்பன் ஆகும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த லிங்க் போகிறேன். இல்லை யூடியூப் சேனலில் போய் ரீசெண்ட் வீடியோஸில் அந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.